ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு சூப்பராட்டு சப்பாத்தி பண்ண போகிறாங்க. சப்பாத்தி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சில பேருக்கு வந்து எவ்வளோதான் சாப்பிட்டா பிசைஞ்சாலும் ஹார்டாக இருக்குங்க, சாப்பிட்டாவே வராது. அதுக்கு சின்ன சின்ன டிப்ஸோட ஃபாலோ பண்ணீங்கன்னா சரி, உங்களுக்கு சப்பாத்தி வந்து நல்லா சூப்பராக கிடைக்குங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆசீர்வாத ஆட்டா தான் எடுத்திருக்கேன். கடையில் உள்ள மாவு நமக்கு தேவைக்கு தகுந்தபடி நம்ம மாவு எடுத்துக்கணுங்க. 5-6 பேர் சாப்பிட்ற மாதிரி நான் எடுத்திருக்கேன். இதில் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் எதுவுமே நான் ஆட் பண்ண மாட்டாங்க. தடவுறதுக்கு தான் கொஞ்சோண்டு எண்ணெய் ஆட் பண்ணுவேன். இப்போ இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் போட்டு பிசைஞ்சிங்கன்னா சீக்கிரமாக பிசைஞ்சிடலாம். சப்பாத்தி நல்லா சாப்பிட்டா வருங்க. சின்ன குண்டானில் போட்டு பிசைஞ்சிங்கன்னா லேட்டாகும் பிசைகிறதுக்கும், கையும் வலிக்குங்க ரொம்ப. இப்படி 4 சுற்று சுற்றினோம்னா சரி மாவு திரண்டு வந்துருங்க. நம்ம பிசைஞ்சு எடுத்தாச்சு. ரொம்ப ஈஸி பண்ணுறது. சின்ன சின்ன டிப்ஸோட ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு சப்பாத்தி வந்து ஈஸியாக கிடைக்குங்க. நான் எப்போதுமே எண்ணெய் ஆட் பண்ண மாட்டேன் பிசைகிறதுக்கு. மாவில் பிரட்டி எண்ணெய் தடவி எடுப்போங்க. எண்ணெய் தடவி எடுத்தீங்கன்னா சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. இன்றைக்கி போட்டு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ உப்பலாக வருதுன்னு பாருங்கள் சப்பாத்தி. சிலவங்க வந்து பழத்தை ஆட் பண்ணுவாங்க, தயிர் ஆட் பண்ணுவாங்க, அப்புறம் சோயா போடுவாங்க. நான் எதுவுமே போட மாட்டாங்க. வெறும் மாவை தான் பிசைஞ்சு பண்ணுவேன். அவ்வளோ சாஃப்டாக வரும் சப்பாத்தி வந்து. பிசைஞ்சாச்சுங்க. ரொம்ப நல்லா சாஃப்டாக பிசையல, கொஞ்சம் ஒன்று ரெண்டுமா பிசைஞ்சு வச்சுருக்கேன். இது நம்ம ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுக்கணுங்க. ஊற வச்சுட்டு அப்புறமாட்டு நம்ம லைட்டாக பிசைஞ்சால் போதும். இப்போவுமே நம்ம கஷ்டப்பட்டு பிசையணும்னு வேண்டாம். இந்த மாதிரி ஒன்று ரெண்டுமா பிசைஞ்சு ஒரு 1/2 அன் ஹவர் வச்சுருங்க. டைம் கிடச்சிச்சின்னா 1 ஹவர் கூட வைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேக்ஸிமம் ஒரு 10 நிமிஷமாவது வைக்கணுங்க. நம்ம வச்சாதான் மாவு செட் ஆகும், நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ வந்து நான் 1 ஹவர் கழித்து போட போகிறேன், ஊறட்டும். இப்போ 1/2 அன் ஹவர் நல்லா ஊறிடுச்சு மாவு. எவ்வளோ சாஃப்டாகிடுச்சு பாருங்க. நமக்கு எந்த சைஸில் மாவு உருண்டை தேவையோ அந்த சைஸில் நம்ம உருட்டி எடுத்துக்கணுங்க. சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க. நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதா இருந்தால் நம்ம என்ன செய்யணும்னா உருட்டிக்கிட்டு அப்புறமாட்டு நல்லா ஏர் கண்டெய்னரில் லேசாக எண்ணெய் மாவில் அப்படி போட்டு பெரட்டிடணுங்க. ஒரு அரை ஸ்பூன் ஊற்றி நம்ம மாவில் பூரா இப்படி பெரட்டி எடுத்துட்டோம்னா டிஃபன் பாக்ஸில் அடைச்சி வச்சிங்கன்னா ஒரு வாரத்து வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணலாங்க. மாவு வந்து கருப்பே ஆகாது. இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க.
மும்பையிலலாம் நாங்கள் டெய்லி சப்பாத்தி தான் போடுவோங்க. தோசை இட்லி ஒரு வாரத்தில் ஒரு நாள் தான் அரைப்போம். டெய்லி சப்பாத்தி தான். அது எங்கள் வீட்டாளுக்கு சுகர் இருக்கனால டெய்லி சப்பாத்தி தான் போடுவேன். இப்போ அவங்களுக்கு பல்லு உடஞ்சிருச்சு, அதனால் சவைக்க முடியாதனால தோசை இட்லி வேறு ஏதாவது டிஃபன் மாதிரி பண்ண வேண்டியிருக்கு. ஜாஸ்தி சப்பாத்தி கிடையாது, எப்பமாச்சும் ஒரு நாள் போட்டுக்கிடுவாங்க. இந்த மாதிரி அவ்வளோத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டு இப்படி உருட்டி எடுத்துக்கணுங்க. அப்போ தான் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம எவ்வளோ சப்பாத்தினாலும் போட்டுடலாம் 10 நிமிஷத்தில். இந்த மாதிரி எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கோங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும் போடுறது. மாவு வந்து நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சுங்க. மும்பையிலேருந்து ஒரு கிலோ கோதுமை 60 ரூபாங்க. 60 ரூபா, 70 ரூபா, நல்லா காஸ்ட்லி. ஆனால் மாவு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சும்மா வெறும் சப்பாத்தியே சாப்பிட்லாங்க. இல்லை நம்ம பிரிட்ஜுக்குள்ளே வைக்க இருந்தால் ஒரு சொட்டு எண்ணெய் ஊற்றிட்டு அப்படியே நம்ம உருட்டி விட்டால் எல்லா இடமும் நல்லா எண்ணெய் பரவிடும். அப்படியே நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா ஒரு வாரத்துக்கு யூஸ் பண்ணலாங்க. இந்த டிப்ஸுகளை ஃபாலோ பண்ணுங்கள். இதில் வந்து ஓரத்தில் நம்ம மாவை தட்டிக்கிடலாம், லேசாக பெரட்டதுக்காண்டி. நம்ம அகலமான பாத்திரத்தில் வச்சாக்கா மாவையும் அதிலே தட்டிக்கலாங்க. மாவை தட்டியாச்சு. சப்பாத்தி கட்டையில் வச்சு நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். அடுப்பையும் ஆன் பண்ணிடலாம். ரொம்ப ஸ்லோவாகவும் எரியக்கூடாது, ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் எரியக்கூடாது. அடுப்பு வந்து மீடியமாக வச்சுக்கணும். நான் போடுற மெத்தட்லேயே போடுங்க. சப்பாத்தி வந்து உங்களுக்கு சூப்பராக கிடைக்குங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம தட்டி வச்சுக்கிடணும். கிச்சன் கவுண்டர் டாப்லேயும் பண்ணலாம், நீங்கள் தேய்க்கலாம். இந்த மாதிரி சப்பாத்தி கட்டையில் வச்சும் தேய்க்கலாங்க. நம்ம எண்ணெய் வந்து ஒரு 2-3 சொட்டு ஊற்றினா போதும், நிறைய ஊற்றணுன்னு வேண்டாம். லைட்டாக அதில் படுற அளவுக்கு போட்டு இப்படி சமோசா மாதிரி மடக்கிக்கிடணும். அப்படியே அதில் நின்று போட்டு எடுத்துருவேன். கொஞ்சம் கோணமணலாக வரும் நம்ம சமோசா மாதிரி மடக்கினால. ஆனால் சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக இருக்குங்க. தேய்ச்சாச்சு, கல் நல்லா காஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு சப்பாத்தி போடும்போது நம்ம லேசாக எண்ணெய் தொட்டு தேய்ச்சிக்கிடணும், அப்படின்னா கரெக்டாக வரும். தோசைக்கெல்லாம் எண்ணெய் தடவும் பாருங்க, அந்த மாதிரி தடவிடணும். அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஊற்றக்கூடாதுங்க. தடவியாச்சு, நம்ம போட்டுக்கலாம்.
இப்போ அடுத்தது நம்ம தேய்ச்சிக்கலாம். இப்படி அடுப்புக்கிட்ட வச்சுட்டே நம்ம தேய்ச்சி தேய்ச்சி போட்டு எடுத்தோம்னா ரொம்ப ஈஸிங்க பண்ணுறது. எண்ணெய் அதிகமாயிட்டுனா மற்ற சப்பாத்தியில் ரெசை தேய்ச்சிக்கோங்க. அடுப்பை ஸ்பீடாக வச்சுருக்கனால நம்மளுக்கு எப்படி உப்பி வருது பாருங்க. நான் உடனே உடனே நம்ம திருப்பி திருப்பி போடணும். அப்படியே வச்சுக்கிட்டு இருந்தோம்னா அட்டை மாதிரி ஆயிருங்க. நல்லா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டுருங்க. உடனே ஒரு சப்பாத்தி வேகிறதுக்குள்ளே நம்ம ஒரு சப்பாத்தி தேய்ச்சாச்சுங்க. ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி போட்டுக்கணுங்க. அடுத்தது இன்னொன்று போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டு பழகுங்க. டைம் ரொம்ப மிச்சம் பிடிக்கலாம் உங்களுக்கு. காலையில் அவசரத்துக்கு தேய்ச்சி தேய்ச்சி ஒன்றுனா வச்சுட்டு நம்ம போட முடியாது. சிலவங்க வந்து கீழே உட்காந்துருந்து அவ்வளோத்தையும் தேய்ச்சி வச்சுட்டு தான் போடுவாங்க. அது வந்து ரொம்ப டைம் ஆகுங்க. மாவு பிசைகிறதும் சரி, சப்பாத்தி போடுறதும் சரி, அரை மணி நேரத்தில் முடிச்சிடலாம். கிரேவி எல்லாம் பண்ணி அவ்வளோ ஈஸி சப்பாத்தி போடுறது. எப்படி உப்பி வருது பாருங்க. சூப்பராட்டு சப்பாத்தி எப்படி போடுறதுன்னு பார்த்தாச்சு. வீட்டில் நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். தோசை கரண்டியே யூஸ் பண்ண மாட்டேன், கையை கொண்டே தான் பரட்டி பரட்டி போடுவேன். பூரி மாதிரி இருக்குங்க. ஒரு சொட்டுக்கான ஊற்றினா போகிறோம், எண்ணெய் ரொம்ப ஊற்றிடாதீங்க. இதில் நம்ம கோரிலாம் ஊற்றவே வேண்டாம். நம்ம ரேசாக சமோசா மாதிரி மடக்கி எண்ணெய் தடவுனா போதும். நல்லா அப்பளம் மாதிரி பொங்கி வருங்க, புசு புசுன்னு. நல்லா எப்படி உப்பி வருது பாருங்க. அடுத்தது இன்னொன்று போட்டு காட்டுற பாருங்க.
சப்பாத்தியில் சூடாகிறதுக்குள்ளே நம்ம பெரட்டிடணுங்க. பெரட்டினா தான் நல்லா புசு புசுன்னு வரும் உங்களுக்கு. சூப்பராட்டு சப்பாத்தி எப்படி போடணுங்கிறத பார்த்தாச்சுங்க நம்ம வீடியோவில். இதை மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி சப்பாத்தி வந்து கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே நம்ம என்ன செய்யணும்னா இப்படி அடுக்கி வச்சிடணுங்க. ஒன்று போல் நம்ம இப்படி அடுக்கி வச்சுட்டு புரோட்டா அடிப்போம் பாருங்க, அந்த மாதிரி அடிச்சிடணுங்க. அடித்தோம்னா நமக்கு நல்லா பஞ்சு மாதிரி சாப்பிட்டா வருங்க. பார்த்தீங்களா? சப்பாத்தி வந்து நல்லா சாப்பிட்டா வந்துருச்சு. இது வந்து நம்ம சமோசா மாதிரி மடக்கிறதுனால லேயர் வந்து நமக்கு அடுக்கடுக்காக கிடைக்கும். பாருங்க, இந்த மாதிரி லேயர் வந்து அடுக்காட்டு வருங்க உங்களுக்கு. பார்த்தீங்களா? சூப்பரான சப்பாத்தி போட்டாச்சு. இந்த சப்பாத்தி கூட வந்து சுரைக்காய் பன்னீர் கிரேவி வச்சுருக்காங்க. சுரைக்காய் வச்சு பன்னீர் பண்ணி கிரேவி பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோவும் சேனலில் வரும் பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. பட்டாணி போட்டு பன்னீர் கிரேவி மாதிரி பண்ணியிருக்கேன். சூப்பர் டேஸ்ட்டில் சப்பாத்தி ரெடிங்க. சுரைக்காய் வந்து பன்னீர் மாதிரி பண்ணி கிரேவி பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ வந்து எங்கள் சேனலில் வரும் பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாப்பிட்டு பார்க்கலாம். சுரைக்காய் வச்சு பன்னீர் கிரேவி பண்ணியிருக்காங்க. ரொம்ப டேஸ்டியாட்டு சப்பாத்தி கூட சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. ட்ரை பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.